நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா நம்ம puri jagannath இயக்கத்தில் வந்து ஒரு பரபரக்கிற கமர்ஷியல் ஸ்டைலான ஒரு ஆக்ஷன் படம் பண்ண போகிறாரு அப்படின்னு. ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குலேயும் மிகப்பெரிய உள்ள ஒரு பேர் பெற்ற ஒரு ஹீரோ. அது மட்டும் கிடையாது, puri jagannath சொல்லவே தேவையில்லை. மகேஷ் பாபு, நம்ம ஜூனியர் என்டிஆர், பவன் கல்யாண் எல்லாத்துக்கும் தாறுமாறான ஒரு கமர்ஷியல் ஹிட்டை கொடுத்தவர். அப்பேற்பட்ட puri jagannath நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வச்சு எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. இந்த படத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பெக்கர் அப்படிங்கிற டைட்டில் வச்சுருந்தாங்க. பெக்கர்னா பிச்சைக்காரன் அர்த்தம். ஆனால் நமக்கே தெரியும் puri jagannath அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோ கேரக்டரை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வடிவமைப்பார். ஸோ பெக்கர்னா பிச்சைக்காரனாக இருந்தாலும் அதில் வேற ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருப்பார் puri ஜெகநாத்துங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதியோட தெலுங்கு மார்க்கெட்டை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணும் அப்படின்னாங்க. இப்போ வந்திருக்க இன்னொரு தகவல் என்ன தெரியுமா? இந்த படத்தில் வில்லனாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பற்றி தான். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம fahadh faasil. அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு வில்லனாக நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான் கூடுதல் ஸ்பெஷல். ஏற்கனவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா டூலையும் மிகப்பெரிய அளவில் மிரட்டினார் நம்ம அல்லு அர்ஜுனுக்கு வில்லனா. இப்போது puri jagannath இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு வில்லன் அப்படிங்கும்போது வேற லெவல். ரெண்டு நடிப்பு அரக்கன்களும் பட்டை கிளப்ப போகிறாங்க. ஏற்கனவே லோகேஷ் கனகராஜோட கமல் நடித்த விக்ரம் டூவில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அதக்கலம் பண்ணியிருந்தாங்க. இப்போ மீண்டும் இணையிறாங்க. இதே விஜய் சேதுபதி fahadh faasil கூட்டணி நம்ம தியாகராஜன் குமார் ரேஷனில் சூப்பர் டீலக்ஸ்லையும் இணைஞ்சிருந்தாங்க. இப்போ மூணாவது முறையாக ஒரு தெலுங்கு படத்தில் இணைகிறாங்க அப்படிங்கும்போது தெலுங்கு படம் சொன்னாலும் இது ஒரு பேன் இண்டியா படம், தமிழ்லேயும் வரும்னு வச்சுங்க. ஸோ இந்த காம்போ ஒரு அதிரடியான காம்போ அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த படத்தை puri ஜெகநாத்தோட அருமை தோழி நடிகை சார்மி தான் தயாரிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த படத்தில் தபு, ராதிகா ஆப்தே எல்லாருமே கமிட் ஆகிட்டாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.